அண்மை செய்தி. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட ஞானசேகரனுக்கு உண்டான தண்டனை விவரங்கள் இன்று அறிவிக்கப்பட இருக்கிறது. இந்நிலையில் தற்பொழுது நீதிமன்றத்திற்கு ஞானசேகரனை ஆஜர்படுத்த காவலர்கள் அவரை அழைத்து வந்திருக்கிறார்கள். அதன் காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் குற்றவாளி என்று கடந்த மே இருபத்தி எட்டாம் தேதி நீதிபதி ராஜலட்சுமி தீர்ப்பளித்திருந்த நிலையில் அவருக்குண்டான தண்டனை விவரங்கள் ஜூன் இரண்டாம் தேதியான இன்று அறிவிக்கப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் அவருக்குண்டான தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்பட இருக்கிறது. இதற்காக தற்பொழுது கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டு ஆஜர் செய்யப்பட காத்திருக்கின்றனர். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் அவருக்கான தண்டனை விவரங்கள் இன்னும் சற்று நேரத்தில் வழங்கப்பட இருக்கிறது. மகளிர் நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி இந்த தண்டனை விவரங்களை அறிவிக்க இருக்கிறார். தற்பொழுது இதற்காக கைது செய்யப்பட்ட ஞானசேகரனை பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்து ஆஜர் செய்யப்பட்டிருக்கிறார். தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இந்த வழக்கில் அவர் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் என்பவர் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் அவருக்குண்டான தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்பட இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டார். அவருக்கு எதிரான அந்த வழக்கை உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் மூன்று பெண் ஐ பி எஸ் அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழு விசாரித்து பிப்ரவரி மாதம் சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் அவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. பின்னர் அந்த குற்றப்பத்திரிகை சென்னை மகளிர் சிறப்பு நீதிமன்றத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மகளிர் நீதிமன்ற நீதிபதி இடமாற்றம் செய்யப்பட்டதை அடுத்து இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய போக்சோ சிறப்பு நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி விசாரித்தார். வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் ஞானசேகரன் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்த நீதிபதி ராஜலட்சுமி கடந்த ஏப்ரல் முதல் வழக்கில் சாட்சிகள் விசாரணையை துவங்கினார். இருபத்தி ஒன்பது அரசு தரப்பு சாட்சிகள் விசாரிக்கப்பட்ட நிலையில் வழக்கில் அனைத்து தரப்பு விசாரணையும் முடிவடைந்து அடுத்த வழக்கின் தீர்ப்பை இன்று அறிவிப்பதாக நீதிபதி அறிவித்திருந்தார். வழக்கின் தீர்ப்புக்காக ஞானசேகரன் புழல் சிறையிலிருந்து அழைத்து வரப்பட்டு ஆஜர்படுத்தப்பட்டார். அவருக்கு எதிரான பனிரெண்டு குற்றச்சாட்டுகளில் பதினோரு குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டுள்ளதாக கூறி அவரை குற்றவாளி என்று கடந்த முறை கடந்த புதன்கிழமை அன்று அவர் அறிவித்த நீதிபதி ராஜலட்சுமி தண்டனை குறித்த விவரங்கள் தொடர்பாக அவரிடம் கேள்வியும் எழுப்பினார். அதற்கு வயதான தாய் மற்றும் எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மகள் உள்ளதால் தனக்கு குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று ஞானசேகர் தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது.
அதேபோல் அதிகபட்ச தண்டனை அவருக்கு வழங்க வேண்டும் என்று காவல்துறை தரப்பிலும் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்கள் கேட்ட நீதிபதி ஞானசேகரின் தண்டனை விவரங்களை இன்றைய தினம் அறிவிக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். அதன்படி தற்போது ஞானசேகரன் சென்னை சிறப்பு மகளிர் நீதிமன்றத்திற்கு தற்போது வருகை தந்திருக்கிறார். நீதிபதி இன்னும் சற்று நேரத்தில் அவருக்கான தண்டனை விவரங்களையும் அறிவிக்க உள்ளார். அருணேஷ்,
கிருஷ்ணமூர்த்தி, இன்னும் சற்று நேரத்தில் இந்த தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்பட நிலையில சரியா எத்தனை மணிக்கு இந்த அறிவிப்பு வெளியாகும் நம்ம எதிர்பார்க்கலாம்?
சரியாக பத்து மணிக்கு இந்த வழக்கின் தீர்ப்பானது வாசிக்கப்படும் என்று ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டது. அதற்காக தான் இந்த பெரும்பாலும் நீதிமன்றம் பத்து முப்பது மணிக்கு தான் துவங்கும். இந்த வழக்கை பொறுத்தவரை தண்டனை விவரங்கள் மட்டுமே அறிவிக்கப்பட உள்ளது. எனவே முன்னதாகவே இந்த அமர்வானது தற்போது ஆரம்பிக்க உள்ளது. நீதிபதி முன்பாகவே வந்துவிட்டார். தற்போது ஞானசேகரன் அழைத்து வரப்பட்டு நீதிமன்றத்திற்காக வளாகத்திற்கு முன்பாக சென்று அழைத்து செல்லப்படுகிறார். பதினோரு குற்றச்சாட்டுகள் அவர் மீது ஏற்கனவே நிரூபணமாகி அதில் அவர் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது அவருக்கான தண்டனை விவரங்களை மட்டும் நீதிபதி இந்த பதினோரு பிரிவுகளிலும் என்ன மாதிரியான தண்டனைகள், அதில் அதிகப்படியாக அறுபத்தி ஆறு, அதாவது பாலியல் வன்கொடுமை சொல்லி உள்ளிட்ட பிரிவுகள் மட்டும் அவருக்கு ஆயுள் தண்டனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் மற்ற பிரிவுகளில் குறைந்தபட்சம் முதல் அதிகபட்சமாக ஆறு முதல் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை கொடு அளிப்பதற்கும் அதிக வாய்ப்புகள் உள்ளது. அருணேஷ், இன்னும் சற்று நேரத்தில் இந்த வழக்கின் தீர்ப்பை தண்டனை விவரங்களை நீதிபதி ஆதிலட்சுமி வாசிக்க உள்ளார். குறிப்பிடத்தக்கது.
கிருஷ்ணமூர்த்தி, கடந்த மே இருபத்தி எட்டாம் தேதி கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பு வழங்கப்பட்ட நாளிலேயே ஞானசேகரன் தரப்பிலையும் சரி காவல்துறை தரப்பிலையும் சரி பல்வேறு கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. இந்த நிலையில் அந்த கோரிக்கைகள் ஏற்கப்பட்டதா, ஏதேனும் தீர்ப்புல மாற்றம் ஏற்பட்டிருக்கா, அது குறித்தான தகவல் ஏதேனும் வெளியாயிருக்கா?
இந்த வழக்கை பொறுத்தவரை அவருக்கு பதினோரு பன்னிரண்டு பிரிவுகள் மீது அவருக்கு அவர் மீது வழக்கானது பதிவு செய்யப்பட்டது. அதாவது மாணவியிடம் விருப்பத்தக்க மாறாக அத்துமீறி நடத்தல், மாணவியை செல்ல விடாமல் சட்டவிரோதமாக தடுத்து நிறுத்தல் உள்ளிட்ட பல் பதின பன்னிரண்டு பிரிவுகளில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதில் பதினோரு வழக்குகளில் அவர் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டு அவர் குற்றவாளி என்று கடந்த முறை அவர் அறிவித்திருந்தார். அதன்படி அப்பொழுதுதான் தண்டனை விவரங்கள் அறிவிக்கிறதுக்கு முன்பாக மனுதார், அதாவது ஞானசேகரனிடம் நீதிபதி சில கேள்விகளை எழுத, உங்கள் தண்டனை விவரங்கள் தொடர்பாக ஏதேனும் தெரிவிக்க விரும்புகிறீர்களா என்ற ஒரு கேள்வியை நீதிபதி முன்வைத்திருந்தார். அப்போதுதான் தனக்கு எட்டு வயது மிக்க எட்டாவது படிக்கக்கூடிய மாண பெண் இருப்பதாகவும், அதே போல் தனது தாய்க்கு உடல் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் தனக்கு குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அவர் வைத்திருந்தார். அதற்கு சட்டத்தில் இடம் இருப்பதா இல்லையா என்பது குறித்து விளக்கம் அளிக்க காவல்துறை தரப்புக்கு நீதிபதி அன்றைய தினம் உத்தரவிட்டிருந்தார். அதை ஏற்றுக்கொண்டது. அதில் ஏதேனும் வழிமுறைகள் இருந்தால் அவருக்கான தண்டனைகள் குறைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனினும் அந்த பதினோரு பிரிவுகளில் மற்ற வழக்கு மற்ற பிரிவுகளில் அவருக்கு குறைந்தபட்சம் ஏழு முதல் பத்து ஆண்டுகள் தண்டனை கிடைத்தாலும் அதுவும் இரண்டு ஆயுள் தண்டனைக்கு சமமாகவே கருதப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. அருணேஷ்.
இன்னும் சற்று நேரத்தில் அண்ணா பல்கலைக்கழக அந்த பாலியல் குற்ற வழக்கில் ஈடுபட்ட ஞானசேகரனுக்கான தண்டனை விவரங்கள் வெளியாக இருக்கிறது. அவர் தற்போது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் குற்றவாளி ஞானசேகரன் நீதிமன்றத்தில் தற்போது ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் அவருக்கான அந்த தண்டனை விவரங்களானது வெளியாக இருக்கிறது.